அனைவருக்கும் வணக்கம். என் சேனலை subscribe பண்ண உங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா தம்ப்நெயில் பார்த்துட்டு வந்திருப்பீங்க. விளம்பரத்தை பார்க்காதீங்க, விசாரிச்சு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தம்ப்நெயில் கொடுத்துருக்கேன். அது எதுக்காகன்னு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அப்பதான் உங்களுக்கு புரியும். அது மட்டும் இல்லாம என்னோட நாங்க ஒரு இன்சிடென்ட்ல இந்த மாதிரி வந்து விளம்பரத்தை பார்த்து ஏமாந்த விஷயத்தையும் நான் சொல்ல போறேன். அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதுக்கு முன்னாடி ஒரு குட்டி கதையோட உங்கள்கிட்ட ஸ்டார்ட் பண்றேன். ஒரு வியாபாரி வந்து பாத்தீங்கன்னா 400 ரூபாய்க்கு உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நீங்க கட்டினீங்கன்னா உங்களுக்கு வாழ்க்கை முழுவதும் உட்கார்ந்து சாப்பிடுற அளவுக்கு நாங்க வந்து ஒரு விஷயத்த செய்ய போறோம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இதை வந்து விசாரிக்காத சில மக்கள் என்ன பண்ணுவாங்கன்னா 400 ரூபாய்க்கு வாழ்க்கை முழுவதும் உட்கார்ந்து சாப்பிட முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. அப்படி போய் என்ன பண்ணுவாங்கன்னா 400 ரூபாய் பணத்தை கட்டுவாங்க. அங்க போய் சில பேர் கேட்பாங்க, இது 400 ரூபாய் தானா, இல்ல 4000மா, இல்ல 40,000மான்னு கேட்பாங்க. சோ அதையும் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா விசாரிச்சுட்டு 400 ரூபாய் தான் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் 400 ரூபாய் கட்டிட்டு உள்ள போகும்போது ஒரு சேர் ஒண்ணு இருக்கும். அந்த சேரை வந்து அந்த வியாபாரி வந்து இந்த சேரோட மதிப்பு 400 ரூபாய், இதுல நீங்க காலம் ஃபுல்லா உட்கார்ந்து சாப்பிடலாம், உடையாது, ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும்னு சொல்லி விற்பாரு. இதே மாதிரி நம்ம எத்தனை பேர் வந்து யூடியூப்லயும் சரி ஆன்லைன்லயும் சரி எவ்வளவு பேர் வந்து இந்த ஒரே ஒரு லைனை வச்சு நம்மளை வந்து ஏமாத்திக்கிட்டு இருக்காங்கன்னு உங்களுக்கே தெரியும். நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஒரு சாதாரண ஒரு வீடியோவா இருக்கும். அதுல போய் பாத்தீங்கன்னா உள்ள மேல பாத்தீங்கன்னா இந்த விளக்கு ஏற்றினால் நீங்கள் கோடீஸ்வரர் ஆகலாம் அப்படின்னு போடுவாங்க. ஆனா அந்த விளக்கு வந்து எவ்வளவு ரேட்டு, இந்த விளக்கு ஏத்துனா இத்தனை வருஷமா வந்து எல்லாம் கோடீஸ்வரர் ஆனாங்களா, இந்த விளக்கு வந்து ஏத்துற கோடீஸ்வரர்களை இந்த விளக்கெல்லாம் ஏத்துறாங்களா அப்படின்னு நம்ம யோசிக்கிறோமானா கிடையாது. யாரெல்லாம் கோடீஸ்வரர் ஆவாங்களோ அவங்க எல்லாம் கண்டிப்பா கோடீஸ்வரர் ஆகிற தகுதி யாருக்கு இருக்கோ அவங்க கண்டிப்பா ஆவாங்க. இதை பத்தி நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். கோடீஸ்வரர் ஏன் கோடீஸ்வரர்களாவே இருக்கிறார்கள் அப்படின்னு கேட்டீங்கன்னா அவங்க வந்து ஒரு முதலீடை வந்து வர லாபத்தை இன்னொரு முதலீடு செஞ்சு அதுல ஒரு இன்னொரு லாபத்தை வந்து சம்பாதிப்பாங்க. இப்படி மல்டிபிள் சாய்ஸ்ல வந்து அவங்க வந்து இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கும்போது அவங்க கண்டிப்பா வந்து ஜெயிப்பாங்க. ஏன்னா இந்த ஒரு பிசினஸ் வந்து லாஸ் ஆனா கூட இன்னொரு பிசினஸ்ல இருந்து அவங்களுக்கு வந்து வருமானம் வந்து வருங்கிறத அவங்க யோசிப்பாங்க. சோ வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு எந்த வித ஏதாவது ஒரு நாலு பக்கம் வந்து வருமானம் வந்துகிட்டே இருக்கும். ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி, ஒரு மாச சம்பளம் வாங்குறவங்க, அது கவர்மெண்ட் ஜாபோ இல்ல பிரைவேட் ஜாபோ யாரா இருந்தாலும் அந்த ஒரு மாச சம்பளம் மட்டும்தான் வருது அப்படிங்கும் போது அவங்க மிடில் கிளாஸ் ஃபேமிலி கடைசி வரைக்கும் மிடில் கிளாஸ் ஃபேமிலியா தான் இருக்குமே தவிர நாலா பக்கமும் சம்பாதிக்கிறவங்க மட்டும்தான் அவங்க ரிச்சா அந்த நிலையை வந்து அடைய முடியும். இப்ப இந்த கதை உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். நம்ம ஒரே ஒரு சென்டென்ஸ்ல 400 ரூபாயில நீங்க வாழ்க்கை முழுவதும் உட்கார்ந்து சாப்பிடலாம்னு சொல்றதுக்கும் அந்த சேருக்கும் சம்பந்தம் இருக்கு. ஆனா நம்ம நினைச்சு போன விஷயத்துக்கும் அந்த நடந்த விஷயத்துக்கும் சம்பந்தம் இருக்கான்னு கேட்டா இல்ல. அதுதான் வந்து நிறைய பேர் பண்றோம். இந்த விளக்கு ஏத்துனா நீங்க கோடீஸ்வரர் ஆகலாம், இந்த விளக்கு வாங்கினா நீங்க கோடீஸ்வரர் ஆகலாம், இந்த கயிறு கட்டுனா நீங்க வந்து லட்சாதிபதி ஆகலாம் அப்படின்னு வந்து உங்களை யாராவது ஏமாத்துறாங்கன்னா அதுதான் வந்து கடவுள் வந்து கோவப்படுறதுக்கு முக்கியமான ரீசனே. நிறைய பாருங்க, இந்த வருஷத்துல கோவில்கள்ல பெரிய பெரிய கோவில்கள்ல தான் நிறைய அசம்பாவிதங்கள் நடந்திருக்கு, நிறைய வந்து ஊழல்கள் நடந்து வெளி வந்திருக்கு. திருப்பதி லட்டுல இருந்து ஆரம்பிச்சு இப்ப நம்ம அண்ணாமலையார் அந்த மலை உச்சியில இருந்து அந்த மலை நிலச்சரிவு ஏற்பட்டது வரைக்கும் நீங்களே யோசிச்சு பாருங்க, கோவில்கள்ல எவ்வளவு விஷயங்கள் வந்து நடந்திருக்கு. கடவுள் வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு தூரம் வந்து கோவப்பட்டா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வெளிக்கொண்டு வராருன்னு உங்களுக்கே புரிஞ்சிருக்கும். சோ அந்த மாதிரி வந்து நம்ம ஏமாத்துறவங்களுக்கு தப்பு தண்டனை உண்டு அப்படின்னா ஏமாறுற நமக்கும் வந்து அந்த தண்டனை வந்து பங்கு கண்டிப்பா இருக்கு. ஏமாத்துறது தப்புன்னா ஏமாறுறதும் தப்பு தான். ஏன்னா நமக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஆறு அறிவு இருக்கு, நம்மளும் வந்து அதை யோசிக்கணும். ஆன்லைன்ல ஒரு ப்ராடக்ட் வருது, நம்ம வந்து அதை வாங்கணும் அப்படின்னா டோர் டெலிவரியா இருந்தாலும் சரி, கேஷ் ஆன் டெலிவரி, அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஆன்லைன்ல வந்து நம்ம பே பண்ணிக்கலாம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்றாங்க. ஆனா இதே நம்ம வீட்டு பக்கத்து வீட்டு அக்கா நம்ம சின்ன பிள்ளையா இருக்கும்போது கூடையில சாரி பிளவுஸ் எல்லாம் கொண்டு வந்து கொடுத்து நீங்க இன்ஸ்டால்மெண்ட்ல கொடுங்கன்னு சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி பாத்திரம், fan, அந்த மாதிரி ஃப்ரிட்ஜ். எனக்கு தெரிஞ்சு வந்து ஒரு பாய் அண்ணன், முஸ்லீம் சகோதரர் வந்து பாத்தீங்கன்னா அந்த அண்ணன் வந்து பாத்தீங்கன்னா அவங்கள்ட்ட நிறைய பேர் வாங்கியிருக்காங்க எங்க தெருவுல. இப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா credit card, debit card, EMI அது இதுன்னு சொல்றாங்களே தவிர, ஆனா அப்பெல்லாம் பாத்தீங்கன்னா அதுக்கு வேற GST வேற கட்டணம் சேர்த்து. இப்ப வந்து பாத்தீங்கன்னா அந்த அண்ணன் கிட்ட இவ்வளவு ஒரு fan வாங்கிக்கலாம், fan னா fan வாங்கிக்கலாம், பொங்கலுக்கு தீபாவளிக்கு ஏதாவது நம்ம வந்து கொடுக்கணும், பொண்ணுங்களுக்கு கொடுக்கணும், அதை வாங்கிக்கிட்டு தவணை முறையில வந்து கட்டுவாங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய வந்து நமக்கு தெரிஞ்சவங்க, நம்ம ஊர்க்காரங்க நமக்கு வந்து செஞ்சிருக்காங்க. அந்த மாதிரிலாம் வந்து ஹெல்ப் பண்ணனாலதான் நம்ம அம்மா அப்பா நம்மளை வந்து சொகுசா வளர்த்தாங்க. அதுக்கப்புறம் நம்ம அவங்களாலையும் சேவிங்ஸ் பண்ண முடிஞ்சுது. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை வந்து நீங்களும் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. எதா இருந்தாலும் உடனே வந்து நம்ம வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இது நீடடா வாண்டடா அப்படிங்கறது தெரிஞ்சுக்கிட்டு ஒரு நாள் ஃபுல்லா யோசிங்க, ஒரு நாள் தள்ளி போடுங்க. இந்த பொருள் நம்ம வாங்கணுமா, இதனால கண்டிப்பா நமக்கு தேவைதானா, சரி வாங்கினா இதனால என்ன பிரயோஜனம் இருக்கா அப்படிங்கிறத நீங்க யோசிச்சீங்கன்னா கண்டிப்பா நீங்க வந்து அந்த பொருளுக்கான அந்த வேல்யூ, இந்த பொருள் இல்லைன்னா நம்மளால இருக்க முடியுமா முடியாதா அப்படிங்கிறத யோசிச்சாலே நம்மளால வந்து அனாவசியமான பொருட்களை வந்து வாங்காம தவிர்க்கலாம், இந்த மாதிரி ஏமாறாமலும் இருக்கலாம். இன்னொரு விஷயம், நாங்க வந்து எப்படி ஏமாந்தோங்கிறதையும் நான் சொல்லிடுறேன். ஒரு பெரிய வந்து ஒரு ஷாப்பிங் மால்ல வெளியே வந்து ஒரு போர்டு வச்சிருந்தாங்க. நாங்க வந்து திருச்சிக்கு போயிட்டு வர வழியில இருந்துச்சு. அப்ப வந்து பாத்தீங்கன்னா அந்த போர்டுல 1 கிலோ சர்க்கரை 9 ரூபான்னு போட்டிருந்தாங்க. 1 கிலோ சர்க்கரை 9 ரூபாயா, நல்லா இருக்கே, 2 கிலோ கூட 3 கிலோ கூட வாங்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போயிட்டு சில திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு ஒரு 500 ரூபாய்க்கு வாங்கிட்டு அந்த 1 கிலோ சர்க்கரையும் சொல்லி எடுத்து போட்டு வந்துடும். அப்ப வந்து பில் செக்ஷனுக்கு வரும்போது அவங்க சொன்னாங்க, இந்த 1 கிலோ சர்க்கரை வந்து நீங்க எடுக்க முடியாது, ஏன்னா நீங்க 500 ரூபாய்க்கு தான் வாங்கியிருக்கீங்க, 2000 ரூபாய்க்கு வாங்குறவங்க தான் இந்த 1 கிலோ சர்க்கரை இலவசம் அப்படின்னாங்க. பாத்தீங்களா, 9 ரூபாய் 1 கிலோ சர்க்கரை நினைச்சு உள்ள போய் சில பொருள் கொஞ்சம் வாங்கிட்டு வரலான்னு வாங்கினதுக்கு 2000 ரூபாய்க்கு வாங்கினாதான் சர்க்கரை ஃப்ரீ அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம வந்து ஏமாந்து அதுக்கப்புறம் யோசிக்கிறத விட நம்ம வந்து நம்ம வீட்டு பக்கத்திலேயே நம்ம ஊருக்காரங்க கடை வச்சிருப்பாங்க, அவங்க கிட்ட போய் நம்ம வந்து மளிகை ஜாமான் இந்த மாதிரிலாம் விஷயங்கள்லாம் பழைய மாதிரி வந்து வாங்குவோம்.
தரமானதாகவும் கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாம நமக்கு நம்ம ஊருக்கார பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு, நம்ம வீட்டு பக்கத்துல இருக்க பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, காசு கம்மியா இருந்தா கூட அப்புறம் தரேன்னா சரிமாம்பாங்க. சோ இந்த மாதிரி ஆட்களை வந்து நம்ம வந்து மதிக்கிறோமான்னு கேட்டா மதிக்கிறது கிடையாது. அதே மாதிரி நம்ம ஊர்ல வந்து ஒருத்தவங்க வந்து டியூஷன் சென்டர் நடத்தலாம், இன்ஸ்டிடியூஷன் எங்களை மாதிரி வச்சிருக்கலாம். அவங்கள்ட்ட எல்லாம் பாத்தீங்கன்னா படிக்க மாட்டாங்க. வெளியில போய் பஸ் ஏறி படிச்சாதான் நல்லா படிக்கணும், அதாவது ரொம்ப ஃபுல்லா ஏசியில இருக்கணும், அவங்க ஒயிட் காலர் அந்த இதுல வந்து கோட் போட்டு நல்லா வந்து டீசெண்டா இருந்தாதான் அவங்க வந்து நல்லா சொல்லி தருவாங்க, இல்லைன்னா மத்த இவங்கெல்லாம் வந்து நல்லா சொல்லி தர மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு மித்து வந்து இருக்கு. பஸ் ஏறி போய் படிச்சாதான் நல்லா சொல்லி தருவாங்க, இல்ல கண்ணாடி ரூம் இருக்கணும், பளபளப்பா இருக்கணும், அதுல போய் எப்படி வந்து அந்த குவாலிஃபிகேஷன் எஜுகேஷன் வந்து எப்படி சொல்லி தராங்கன்னு பார்க்க மாட்டாங்க. பில்டிங் எப்படி இருக்கு, அவங்க எப்படி வந்து எப்படி மாடர்னா காட்டுறாங்க அதுதான் பார்ப்பாங்களே தவிர நம்ம எப்படி சொல்லித்தரோம், நம்மளோட எக்ஸ்பீரியன்ஸ் என்ன, நம்ம டீச்சிங் என்ன அப்படின்னு யாருமே யோசிக்கிறது இல்லை. ஸோ அந்த மாதிரி விஷயங்களையும் ஏமாறுறாங்க. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இந்த தீபாவளி ஃபண்டுன்னு சொல்லிட்டு ஒண்ணு போடுவாங்க. இது வந்து நுகர்வோர் நம்ம ஏமாறுறது, அதாவது வியாபாரம் பண்றவங்கல்ல, இதை வாங்குறவங்க வந்து ஏமாறுறோம். இப்ப வியாபாரம் பண்றவங்க சில பேர் எப்படி வந்து அவங்க யோசிக்காம சில முடிவுனால ஏமாறுறாங்க அப்படின்னா, இந்த தீபாவளி ஃபண்டு அப்படின்னு சொல்லி ஒண்ணு போடுறாங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா எங்க ஊர்ல ரீசெண்டா போன தீபாவளிக்கு ஒருத்தர் வந்து பெரிய லாஸ்ல வந்து உட்காந்துட்டாரு. அது என்ன காரணம் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். அவங்க வந்து பாத்தீங்கன்னா போன வருஷம் வந்து தீபாவளி ஃபண்டு ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த சீட்டு பணம் வந்து பாத்தீங்கன்னா கட்டிக்கிட்டே வருவாங்க. உங்களுக்கு வந்து நாங்க இந்த தீபாவளிக்கு உங்களுக்கு 2 கிராம் காயின் வந்து கொடுக்குறோம் அப்படின்னு இருக்காங்க. அப்ப வந்து எவ்வளோ 1000 ரூபாய் கட்டுங்க, 12,000, 12,000க்கு ஸ்வீட்டு காரம், அதுக்கப்புறம் வந்து காயின் சொல்லியிருக்காங்க. இந்த காயினே வந்து பாத்தீங்கன்னா இப்ப வந்து எவ்வளவு 1 கிராம் காயின் இப்ப 7,000 ரூபாய்க்கு வந்து நின்னுச்சு. போன வருஷம் அந்த விலையை விட இந்த வருஷம் தங்கத்தோட விலை அதிகமாயிருச்சு. அவங்க ஆரம்பிக்கும் போது இருந்த அந்த ரேட்டை வந்து கால்குலேட் பண்ணி 2 கிராம் நம்ம கொடுக்கலாம்னு சொல்லி முடிவு பண்ணி ஆரம்பிச்சாங்க. நிறைய பேர் வந்து பணம் கட்டினாங்க. ஆனா வந்து பாத்தீங்கன்னா அவங்களால வந்து தங்கத்தை வந்து கொடுக்க முடியல. அப்ப அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நான் தங்கத்தை என்னால கொடுக்க முடியல, நீங்க வந்து அந்த சீட்டுக்குரிய பணத்தை வந்து வாங்கிக்கோங்க தயவு செய்து அப்படின்னு சொன்னாங்க. ஆனா நம்ம மக்கள் வந்து அதை ஏத்துக்குவாங்களா? ஏத்துக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கும் சில கமிட்மெண்ட் அந்த காயின்ஸ் வச்சு இருக்கும், அந்த நகையை வச்சு இருக்கும் இல்லையா? அதனால வந்து பாத்தீங்கன்னா நீங்க என்னை ஏமாத்திட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அவங்கள மேல வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்க. சோ இந்த மாதிரி வந்து வியாபாரிகளும் தங்களோட உத்திகளை வந்து யோசிக்கணும். அதாவது அந்த 400 ரூபாய் சேர் வித்தார்ல, அவர் வந்து ஏமாறல, நம்ம போனவங்க தான் ஏமாந்தோம். ஆனா இதுல வந்து ஏமாந்தது பாத்தீங்கன்னா ரெண்டு சைடுமே பாதிப்புகள் வந்து இருக்கு. இவங்களும் வந்து ஏமாந்துட்டாங்க, அவங்களும் ஏமாந்துட்டாங்க. ஆனா இதுல வந்து நம்ம தப்பு, ரெண்டு பேரோட தப்பும் இருக்கான்னு கேட்டா கிடையாது. ஏன்னா நகை ரேட்டு வந்து இப்ப வந்து ஏறிக்கிட்டே இருக்கு. அதனாலதான் நான் திரும்ப திரும்ப சொல்றேன், நகையில வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க, உங்களுக்கு வந்து லாஸ் ஆகாது. நீங்க ஏதாவது ஒரு பொருள் வந்து காசு வந்து சேர்த்து வச்சிருக்கீங்க, ஒரு 10,000 வச்சிருக்கீங்கன்னா அதுக்குரிய ஒரு கிராம் வந்து காயின் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. ஃபியூச்சர்ல அது வந்து உங்களுக்கு வந்து உதவும் அப்படிங்கறதான் வந்து என்னுடைய வேண்டுகோள், என்னுடைய ஒரு சின்ன அட்வைஸ்னே வச்சுக்கோங்க. இது மாதிரிதான் வந்து நம்ம சேர்க்க முடியுமே தவிர நம்மளால வந்து பெருசாலாம் வந்து எதுவுமே பண்ண முடியாது. அதனால வந்து யார்கிட்டையும் வந்து ஏமாறாதீங்க, எதுக்காகவும் ஏமாறாதீங்க. திரும்பவும் சொல்றேன், ஏமாத்துறது தப்புன்னா ஏமாறுறதும் தப்பு தான். நம்ம ஏமாறாம இருந்தாலே ஏமாத்துறவங்க எண்ணிக்கை வந்து குறைஞ்சுக்கிட்டே போகும். அதே மாதிரி பிள்ளைகளுக்கு வந்து படிப்பை சொல்லி கொடுக்கறத விட பண்பையும் நம்ம சொல்லிக் கொடுக்கணும். அதே மாதிரி யார்கிட்டலாம் எப்படி நடந்துக்கணும், ஒரு டீச்சர்கிட்ட எப்படி நடந்துக்கணும், ஒரு பஸ்ல போனா கூட ஒரு கண்டக்டர் கூட ஒரு சார்னு கூப்பிடலாம். ஒரு ஆட்டோல போனா கூட ஒரு thank you சொல்லி இறங்கலாம். இதெல்லாம் வந்து சின்ன சின்ன மேனர்ஸ் தான். இதை கூட வந்து நம்ம வந்து செய்யல அப்படின்னா, நம்ம ஊர்ல இருக்க அண்ணாச்சியை மதிக்காம நம்ம எங்கேயோ இருக்க ஒரு டிமார்ட்டோ இல்ல வேற எங்கேயோ ஒரு இருக்கிற இடத்துல ஒரு ஷாப்பிங் மாலையோ போய் நம்ம போய் வாங்குறோம் அப்படின்னா, நம்ம ஊர்ல நம்ம அப்பா அம்மாவுக்கு அவங்க எவ்வளவோ வந்து செஞ்சிருப்பாங்க, கடன் கொடுத்திருப்பாங்க, அவங்க வந்து அப்புறமா வந்து வாங்கிக்கோங்க அப்படிலாம் சொல்லியிருப்பாங்க. சோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம யோசிக்காம உள்ளூர் ஆளுங்களையும் நம்ம வீட்டு ஆளுங்களையும் வந்து மதிச்சாலே போதும். ஆட்டோமேட்டிக்கா வந்து ஒவ்வொரு குடும்பத்திலையும் அந்த மதிப்பு, மரியாதை, பண்பாடு இது எல்லாமே வந்து மாறாம அப்படியே இருக்கும். நம்மளோட ஆன்மீகமும் நல்லபடியா இருக்கும். நம்மளுடைய சமூகமும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஹெல்த்தியான சமூகமா இருக்குங்கிறதுல எந்த வித மாற்றமும் இல்லை. நீங்க வந்து அலர்ட்டா இருங்க. நம்ம அலர்ட்டா இருந்தாலே நம்மள யாரும் எதுவும் பண்ண முடியாது. ஸோ இதை வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பா like பண்ணுங்க, share பண்ணுங்க, மறக்காம subscribe பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Thank you.